வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். ஒன்றுமில்லை, ஒரு வெளியூர் பயணம் போயிட்டு வந்தேன். அப்படியே செம வெயிலா, சரி கொஞ்சம் நிழலுக்கு ஒதுங்கணும்னு ஒதுங்கினேன். ஒவ்வொரு ம ஒரு மரம் வந்து நிழல் இருந்துச்சுன்னா ஒரு பத்து வண்டி அங்கே நிற்குதுங்க. இந்த மக்கள் இந்த காயிற வெயில அப்பா எப்பா ஒன்றுமில்லை, ஒருத்தவரை ஒருத்தவரை சாவடிக்கணுன்னா எந்த ஆயுதமும் தேவையில்லைங்க. இந்த அந்த கொதிக்கிற அந்த தார் ரோட்டில் ஒரு பத்து நிமிஷம் அவனை தூக்கி போட்டால் போதும், செத்துருவான் போல அவன். ஏங்க அந்த மாதிரி காயுது. அப்படியே வண்டியை ஓரம் கட்டினேன். ஒரு செய்தி ஒன்று கிடச்சிது. இப்போ நான் அங்கே போயிட்டு வந்ததில் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வெயிலுக்கு நிறைய பழங்கள் சாப்பிடுவோம். தர்பூசணி சாப்பிடுவோம், வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பழம், நுங்கு நிறைய சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் நான் கேள்விப்படாத ஒரு ஒரு பழத்து பேரை இப்போ கேள்விப்பட்டேன். அதனால் உங்களுக்கு அதை ப உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை நான் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் கேள்விப்பட்டேன். அதனால் அது என்ன பழம்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். போன இடத்துல இந்த பழத்தை அங்கே இருக்கிற சகோதரி சொன்னாங்க, அகஸ்டின் எங்கள் வீட்டில் இந்த செடி செடி தான் பெரிய மரம் இல்லை, ஒரு செடி இருக்குது, அதில் இந்த பழங்கள் இருக்குது அகஸ்டின், ரொம்ப நல்லாயிருக்கும், பேர் வாட்டர் ஆப்பிள் அப்படின்னாங்க. என்னடா வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு பார்த்தா பாருங்க, வாட்டர் ஆப்பிள். இந்த பழத்தை நான் விற்கிறதெல்லாம் பார்த்துருக்குறேன், ஆனால் சாப்பிட்டது கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் இப்போ சாப் பார்த்துருக்குறேன், இப்போ தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். அதை நல்லா இருந்துச்சு. ரெண்டு பழம் பறித்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. அது உண்மையிலேயே எப்படி இது எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு நைன்ட்டி பர்சன்ட்டு நீர் சத்து உள்ள பழம் தான். ஃபுல்லாக தண்ணி தான். நல்லா இருக்குது பழம். சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ம் அருமையாக இருக்குதுங்க. ஃபுல்லாக தண்ணி தான். பாருங்க, அழுத்துனா ஃபுல் தண்ணி தான். நல்ல பேர் தான் அதுக்கு, வாட்டர் ஆப்பிள் அதுக்கு பேர். உண்மையிலே நல்ல ஒரு பழம். இந்த வெயில் காலத்துக்கு இயற்கை கொடுத்த கொடை பாருங்கள், கடவுளுடைய ஒரு வரம் மாதிரி. இப்போ அந்த வெயிலுக்கு பிள்ளைங்க பயன்படுத்தணுன்ட்டு கடவுளை கொடுத்துருக்காரு பாருங்க இந்த வாட்டர் ஆப்பிள், இந்த நீர்ச்சத்துள்ள பழத்தை. வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் சாப்பிடுங்க. என்னை பறிச்சு சொன்னாங்க, நிறையா பறிச்சுன்னு வந்தாங்க வந்து. ஓகே, நிறையா காய்ச்சி கீழே தான் கொட்டுதுங்க. வாய்ப்பு கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. மிக அற்புதமான பொருள் வாட்டர் ஆப்பிள். நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், நான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. வெயில் காலத்தில் உடம்புல உடம்பை ஹீட்டில் பார்த்து பாதுகாத்துங்க. இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிடுங்க. Okay, thank you thank you நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாட்டர் ஆப்பிள் உங்கள் பார்வைக்கு.